இந்திய அணியானது எதிர்வரும் செப்டம்பர் மாதத்திலிருந்து அடுத்த வருடம் ஜனவரி வரை 10 டெஸ்ட் போட்டிகளில் விளையாட உள்ளது. இதில் பங்களாதேஷ் அணிக்கு எதிரான 2 டெஸ்ட் போட்டி செப்டம்பர் மாதமும், நியூசிலாந்துக்கு எதிரான 3 டெஸ்ட் போட்டி அக்டோபர் மாதமும், ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான 5 டெஸ்ட் போட்டிகள் நவம்பர் டிசம்பர் மாதமும் நடைபெற உள்ளது. இந்த போட்டியில் இந்திய அணி குறைஞ்சபட்சம் 7 அல்லது 8 ஆட்டங்களில் வென்றால் மட்டுமே உலக டெஸ்ட் சாம்பியன்ஷிப் இறுதிப் போட்டிக்கு தகுதி பெற முடியும் என்ற நிலை உள்ளது. இந்த நிலையில் இந்திய கிரிக்கெட் அணி பயிற்சியாளர் gautam gambhir டெஸ்ட் போட்டிகளுக்கு தயாராகும் விதமாக இந்திய அணியின் நட்சத்திர வீரர்கள் துலீப் கோப்பை தொடரில் விளையாட வேண்டும் என அறிவுறுத்தினார். அத்துடன் வரும் செப்டம்பர் 5ஆம் தேதி தொடங்கும் இந்த போட்டியில் Virat Kohli, Rohit Sharma, பும்ரா, அஸ்வின் போன்ற சீனியர் வீரர்கள் விளையாடி பயிற்சி எடுத்துக் கொள்ள வேண்டும் என்று gambhir கூறினார். இந்த நிலையில் Virat Kohli யும் Rohit Sharma வும் T20 உலகக்கோப்பை தொடரை வென்ற பிறகு தங்கள் குடும்பத்துடன் வெளிநாட்டுக்கு சுற்றுலா சென்றிருந்தனர். இந்த நிலையில் gambhir முதல் முறையாக பயிற்சியாளராக பதவியேற்றதை அடுத்து சீனியர்கள் ஒருநாள் அணிக்கு திரும்பினால் நன்றாக இருக்கும் என்று வேண்டுகோள் விடுத்தார். இதையடுத்து Virat Kohli யும் Rohit Sharma வும் தங்களது சுற்றுலாவை ரத்து செய்துவிட்டு இலங்கை அணிக்கு எதிரான ஒருநாள் தொடரில் பங்கேற்றனர். இந்த நிலையில் இந்திய அணி இனி செப்டம்பர் 19ஆம் தேதி தான் அடுத்த டெஸ்ட் போட்டிகளில் விளையாடுகிறது. இதனால் மீண்டும் இந்திய அணியின் சீனியர் வீரர்கள் இந்த நிலையில் துலீப் கோப்பை டெஸ்ட் போட்டியில் சீனியர் வீரர்கள் பங்கேற்க வேண்டும் என்ற கம்பீரின் யோசனைக்கு Rohit Sharma வும் Virat Kohli யும் எதிர்ப்பு தெரிவித்திருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. தாங்கள் தொடர்ந்து 10 டெஸ்ட் போட்டிகளில் விளையாட இருப்பதால் தங்களது உடல் தகுதி பாதிக்கப்படும் என்று அவர்கள் கூறியுள்ளனர். அத்துடன் பெரிய டெஸ்ட் தொடருக்கு தயாராவதற்கு முன்பு கொஞ்சம் ஓய்வு தேவை என்பதால் தங்களால் துலீப் கோப்பையில் விளையாட முடியாது என BCCI முறையிட்டிருக்கிறார்கள். இதையடுத்து சீனியர் வீரர்களின் பேச்சை கேட்டு BCCI Rohit Sharma, Virat Kohli, Bumrah, Ashwin ஆகிய வீரர்களுக்கு துலீப் கோப்பையில் விளையாட விலக்கு அளித்துள்ளது.
உலக நடப்புகளை உடனுக்குடன் அறிந்திட News21 தமிழோடு இணைந்திருங்கள்.